அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று ஐம்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ம் ஹம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வன்காலீஸ்படிகப்பிரபமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் புஷராவமந்திரமேரு பரதக்ஷேத் வனகாஸ்ரீஸ்படிகப்பிரபாமிமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேரமானீஸ்படிகப்பிரபமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வனகாலீஸிகப்பிரபஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வனகாலீஸிகப்பிரமீங்கரமஜனேவாய நமக ஓம் ீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றமனஸ்ரீஸ்படிகப்பிரமீங்கரமஜனேவோய நமக ஓம் ரீம் புஷராதீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தனீஸ்படிகப்பிரமீங்கரமஜனேவோய நமக ஓம் ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன கிரீம் நமோ வரதட்சேற்றீஸிகப்பிரபஸ்வமீதிபரமஜனேவாய